அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயங்கள் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்தில் வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பலன்கள் மீனராசிக்கு. மீனராசிக்குள்ள பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. உங்க ராசிநாதன் குரு பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல பகை வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. 7ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. மீனராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மனசுல போட்டு குழப்பிட்டே இருப்பீங்க. நிம்மதியான தூக்கங்கள் இருக்காது. யாராவது ட்ரீட்மெண்ட்ல வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் 22 வயசுக்கு மேலே ஆண்கள் பெண்கள் யார் இருந்தாலும் வயிறு சார்ந்த விஷயத்திலையும் எலும்பு சார்ந்த விஷயத்திலையும் அதே போல் பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த ஆவணி மாதம் இன்னுமே கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துஸ்தானத்துக்குள்ள அந்த அதிபதி ஆட்சி பெற்று வந்து உட்கார்றார். ஆனால் உங்க ராசிநாதன் குரு பகவானும் 3ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒரு விஷயத்த தப்புன்னு தெரிஞ்சே இந்த காலகட்டம் நீங்க செய்வீங்க. அதைத்தான் நீங்க இந்த மாதம் மாத்திக்கணும். ஏன்னா ராசிக்குள்ள ராகுங்கும் போது பிடிவாத குணம் உங்களுக்குள்ள இருக்கும். செஞ்சா என்ன, செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு அசால்ட்டான தைரியம் இருக்கும். இந்த தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைக்கான்னு கேட்டீங்கன்னா நன்மைக்கு அல்ல. ஏன்னா ஏழரை சனி தாக்கமும் இருக்கு, ஜென்ம ராகு இருக்காரு. ஒரு குடம் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி விஷம் விழுந்த மாதிரி தான் தேவையில்லாத குழப்பங்கள் சஞ்சலங்கள் மனசுக்குள்ள இருக்கும். நெகட்டிவாக தோணும். யார் நம்ப முடியாது, யாரை நம்புறதுன்னு தெரியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு மாதத்தை பொறுமையாக கடந்து வர்ற விஷயத்தை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, சொத்துக்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னா பாகம் வந்து கேட்கணும், இதுக்காக கேஸ் போடலாமா அப்படின்னு கேட்டால் நடக்கக்கூடிய கேஸாக இருந்தாலும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி ஏறி சாட்சி சொல்கிறதுக்கோ இல்லை நீங்கள் வந்து வாக்குமூலம் கொடுக்கறதுக்கோ உங்கள் கேஸ் ஃபைனலில் போய் இந்த மாதம் நீங்கள் வந்து பெட்டி ஏறக்கூடாது. என்ன பெட்டிங்க, உங்களுடைய கோர்ட்டில் நடக்கக்கூடிய கேஸ்க்கு உண்டான விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் போய் இந்த மாதம் பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பிரச்சனையை உங்களுக்கு தப்பாக வரும். உங்களுக்கு இந்த மாதம் விட்டீங்கன்னா அடுத்த மாதம் சாதகமாயிடும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் வந்து பெட்டி ஏறி ஒரு பதில் சொல்லணும், கேள்வி கேட்பாங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க சொல்லி கொடுத்தா கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அங்கே எப்படி பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. தேவையில்லாத சின்ன பிரச்சனை பெருசாகக்கூடிய காலகட்டம் இது. அதை நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ அப்பாட்ட சொத்து கொடுங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு இந்த ஆவணி மாதம் எதுவுமே கேட்காதீங்க. முடிஞ்சால் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சங்கடத்தை மட்டும் இந்த மாதம் கொடுக்காதீங்க.
ஹெல்த் சார்ந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பொருளாதாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டுக்குண்டான செவ்வாய் பகவான் பலமாக இருக்கிறனாலையும் வருமானம் வரும், உங்களுக்கு சேமிக்க தெரியாது. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு ஏழரை சனி தாக்கத்தோட. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வருமானம் வருது அப்படின்னா அந்த லாபத்தில் ஒரு சாமிக்கு ஒரு தொகை எடுத்து வச்சிருங்க. 100 ரூபா வருதா, 100க்கு 1 ரூபா எடுத்து வைங்க. இந்த ஆவணி மாதத்தில் ஒரு உண்டியல் கூட வாங்கி வச்சு அதில் 100க்கு 1 ரூபா போடுங்க. இன்றைக்கி டெய்லியும் கடை வச்சுருக்கீங்க, இன்றைக்கி வருமானம் வருதுன்னா டெய்லியும் வந்து எழுதி முடிச்சுக்கோங்க. ஒரு 1000 ரூபா வந்திருக்கா, ஒரு 10 ரூபா உண்டியலில் போட்டு வைங்க. அந்த மாதிரி செஞ்சு ஆவணி மாதம் முடியும் தருவாயில், இல்லைன்னா அடுத்த மாதம் கூட நீங்கள் போய் ஒரு அம்மன் ஆலயத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி வாங்கி கொடுத்துருங்க. ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். சரிங்களா? என்ன இன்னொன்று மன கஷ்டங்களையும் கொடுக்காம இருக்கும். ஏன் வந்து அரிசி வாங்கி தரேன்னு சொன்ன கேட்டீங்க அப்படின்னா, உங்கள் 5ஆம் இடத்தை இயக்குற மாதிரி தான் பூர்வ புண்ணியஸ்தான சந்திர பகவான் இயக்கிறதா. 5 குண கிரகம் தான் 9ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால நீங்க அரிசி வாங்கி தர்றது மிகவும் சிறந்த யோகம். அடுத்த விஷயம் எடுத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயம் அப்படிங்கும்போது 10ஆம் இடமா குருவே வராரு. அவர் வந்து தன் வீட்டுக்கு 6ல வந்து பொத்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ உங்க எல்லா பிளானும் பர்ஃபெக்டா பண்ணுவீங்க. ஆனா என்னென்னு ரகசியங்களை உங்களுக்கு தக்க வச்சுக்க தெரியாது. ஏன்னா முக்கியமாக வந்து முக்கியமான ஃபைல் ஒர்க் இருக்கும், இல்லை யாராவது வருவாங்க, அதை வந்து நீங்கள் ஓப்பன் டாக்காக பேசிட்டீங்கன்னா அவங்க வந்து முதலாளிக்கு வந்து மதிப்பு மரியாதை நீங்கள் தரமாட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலை பணியாட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? அந்த விஷயத்தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அந்த காலகட்டம் ஆவணி மாதம் கொடுக்கும். ஏன்னா 6க்குண்டான கிரகம் பலமாக இருக்கிறனாலையும் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பாக்கியத்தில் வந்து உட்காந்து முதலாளிகள் மூலம் லாபம் தொழிலாளிகள் இருக்குமோ தவிர தொழிலாளர்களுக்கு லாபம் இருக்காது. அப்போ தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லை, அவங்க குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை, இல்லை ஏதாவது படிப்பு செலவுக்கு வேணும்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் கட்டாயம் செய்யலாம். அது தவறே கிடையாது. சரிங்களா? மிக சிறந்த பலனை கொடுக்கும். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா குழந்தைகள், இந்த குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து நல்லா படிப்பாங்க. 5க்குண்டான கிரகமாக இருக்குது, குரு பகவான் அங்கே லாபத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. எதுவாக இருந்தாலும் குழந்தைகள் ஹாஸ்டலில் மட்டும் இந்த காலகட்டம் அனுப்புறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பாங்க, போயிட்டுருக்காங்கன்னா, ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஹெல்த் சார்ந்த விஷயம் வந்து ஏன்னா நரம்பு, அதே மாதிரி உங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லியிருக்கேன் நான். பெரியவங்களுக்கும் இருக்கும், அந்த வீட்டு பெண்மணிகளுக்கும் இருக்கும், ஆண்களுக்கும். இந்த காலகட்டம் இந்த பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வருவதற்கு 100% வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இன்னும் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும், செக் பண்ணிக்கணும், அதுக்கு உண்டான உணவு பழக்கங்கள் மாற்றிக்கணும், யோகா செய்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாமே நீங்கள் ரொட்டீனாக இந்த ஒரு மாதம் நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கன்னா, ஒரு பழக்கத்தை வந்து 21 நாள் நீங்கள் பழக்கமாக்கிட்டீங்கன்னா அது வழக்கத்துக்கு வந்துடும். அப்போ 21 நாள் நீங்கள் உணவு கட்டுப்பாடு எல்லா விஷயத்தையும் நீங்கள் உள்ள கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களும் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. அதனால் இந்த மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு நோய் தாக்கத்து வெளியே வர வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களையும் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, வீட்டில் பெற்றவங்களையும் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து கொஞ்சம் கடந்து வர்றது சிரமங்கள் தான்.
ஆனால் கடந்து வரக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறதுனாலையும் எல்லா விஷயத்தையும் கவனமாக தான் இருக்கணும். நிம்மதியாக நீங்கள் தூங்க கூட முடியாது, தூங்க முடியாது. ஒரு விஷயத்தை நினைப்பீங்க, பிளான் பண்ணுவீங்க, அது கிடைக்காது, தாமதமாகும். அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவீங்க, பேசுவீங்க, செய்ய முடியாது. அது ஏன் தெரியாது. நிறைய விஷயங்கள் வந்து வெளியே சொல்லாதீங்க. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்களா, முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சொல்லாமல் செஞ்சால் கூட ஒரு 50% உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொல்லிட்டீங்க அப்படின்னா காற்று போன பலூன் மாதிரி ஆகிடும். அதுதான் ஜென்ம ராகுவோட வேலை. சப்போஸ் வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போகலாமா, அந்த வாய்ப்பெல்லாம் கட்டாயம் கிடைக்கும். கொஞ்சம் ஃபேமிலியை விட்டு இந்த காலகட்டம் நீங்கள் தள்ளி இருக்கிறதும் உங்களுக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பும் கூட. அது ஒரு ஆஃபர் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தை விட்டு ஒரு 100 கிலோமீட்டர் தங்கிட்டு வேலை செய்யணும், நான் படிக்கிறதுக்கு போகணும், அதுவும் நல்ல விஷயம்தான். அது ஏன்னா ஒரு 18-20 வயசுக்கு மேற்கொண்டிருக்கவங்க படிக்கிறதுக்கு போகலாம், சரிங்களா? அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் படிக்கிறதுக்காக தங்குறதுக்கு கூட ஃபஸ்ட் டிகிரி படிக்கிறாங்க, 16 வயசு ஆகுது, தங்க வைக்கலாமான்னா தங்கி படிக்கிறதுக்கு அவங்க வீட்டில இருந்து தான் அவங்க போகணும். அவங்கள ஹாஸ்டல் அனுப்புறதும் இந்த காலகட்டம் கூடாது, சரிங்களா? ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வீட்டில் செய்யக்கூடிய உணவுகள் வந்து வரும்பொழுது ஆரோக்கியமான உணவுகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் தயார் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நீங்கள் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் நீங்கள் கடந்து செல்லக்கூடிய மாதம் தான் மீனராசினியர்களுக்கு. அப்போ என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்னா, குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்க வயசுக்கு ஏற்ற விளக்கு போட்டு ஃபஸ்ட்டு வழிபாடு எடுத்துக்கோங்க. ஆவணி மாதம் 1ஆம் தேதி உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அந்த வீட்டோட ஆண்களுக்கு என்ன வயதோ வாழைத்தண்டு திரி, தாமரத்தண்டு திரி, பசுமாட்டு நெய்யில் ஓரளவுக்கு விளக்கு பெருசாக வாங்கிட்டு போங்க. ரொம்ப குட்டி விளக்கை வாங்கிட்டு போனாலும் அது நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் அந்த விளக்கு எரியணும் இல்லைங்களா, அதுதான் ரொம்ப சிறப்பு கூட. அதனால் அந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னாவே இந்த ஒரு மாதத்தை நீங்கள் அழகாக கடந்து வந்துடலாம். சூரியனை கண்ட பனி போல உங்கள் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கான அருள் வந்து உங்களுக்கு குலதெய்வம் கட்டாயம் கொடுக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன். இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம AstroTamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.